எது எதுவாக இருந்ததோ அது அதுவாகவே இருக்கிறது. எது எதுவாக இருக்கின்றதோ அது மாறிக்கொண்டே இருக்கும். இதுதான் உலக தத்துவம். பிரபஞ்சமாக இருக்கட்டும், பால்வெளியாக இருக்கட்டும், பெருவெடிப்பு கொள்கையாக இருக்கட்டும், பரிணாமக் கொள்கையாக இருக்கட்டும், இதில் அனைத்துமே மாறிக்கொண்டே இருக்கும். அதில் உனக்கு என்ன தெரியுமோ அது உனக்கு தெரிந்த உண்மை. எல்லோருக்கும் அதுவாகவே தெரிந்து கொள்ளவில்லை. அது அவரவர்களுடைய தெரிந்த நிலை. நேற்று இருந்தவர் இன்று இல்லை, இன்று இருப்பவர் நாளை இல்லை. இரவும் பகலும் பருவகாலமும் எப்படி மாறி மாறி கடல் அலை போல் மாறி வருகிறதோ, இதுதான் இயற்கையின் தத்துவம். எதுவும் நிலையானது என்று எதுவும் இல்லை. எது எதுவாக இருந்ததோ அது அதுவாகவே இருக்கும். எது அதுவாக இருந்ததோ அது மாறிக்கொண்டே இருக்கும். இதை அறிந்து கொண்டவர்கள் ஞானிகள்.